அமெரிக்காவின் திடீர் தாக்குதல், ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் கடும் கண்டனம். அமெரிக்காவின் ஈரான் மீதான தாக்குதல் உலக சமாதானத்திற்கு நேரடியான அபாயம் என ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்கா ஈரானை தாக்கியதை அவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார். இது மிக மோசமான நிலையை ஏற்படுத்தும் அபாயகரமான முன்னேற்றம் என்றும் உலக அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் நேரடியான அச்சுறுத்தலாக இருக்கலாம் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் ஈரானுக்கு மோதலில் அமெரிக்கா ஈடுபடுமா என்பது குறித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த இரண்டு வாரங்களில் முடிவெடுப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்திருந்தது. குறித்த விடயத்தை வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த ஊடகப் பிரிவு செயலாளர் கரோலின் லீவிட் தெரிவித்திருந்தார். எதிர்காலத்தில் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்ற விஷயத்தில் கணிசமான வாய்ப்பு உள்ளது என்ற உண்மையின் அடிப்படையில் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் இப்பிரச்சினைக்குள் செல்லலாமா வேண்டாமா என்பதை நான் முடிவெடுப்பேன் என ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று காலை ஈரானின் மீது அமெரிக்கா மூன்று அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றமை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மத்திய கிழக்கில் பாரியளவிலான போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அமெரிக்கா மீது தாக்குதல் நேரடியாக நடத்துவோம் என்பதையும் ஈரான் பகிரங்கமாக தெரிவித்திருக்கின்றது.